இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான பாடம் வேர்ப் பற்றினது. வேர்ப்னா என்ன அப்படிங்கிறது உதாரணங்களோட பார்க்கலாம். ஒரு செயல், நிகழ்வு அல்லது நிலையை குறிப்பது வினைச்சொல் அப்படின்னு தமிழில் சொல்கிறோம். அதுதான் ஆங்கிலத்தில் வேர்ப் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வேர்பில் முதன்மையாக இருக்கிறது ஆக்ஷன் வேர்ப், அதாவது செயலை குறிப்பது. வேர்ப் மற்றும் வேர்பின் வகைகள், இது ஆங்கிலத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாடம். இதில் முதல் வகையை இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ ஒரு வாக்கியம் வந்து பொதுவாக ஏதோ ஒன்றத்தை பற்றி இருக்கும். அது ஒரு நபரை பற்றி தான் இருக்கலாம், ஒரு விலங்கை பற்றி தான் இருக்கலாம், ஒரு பொருளை பற்றி தான் இருக்கலாம். அப்போது அது என்ன செய்யுது, அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்ற அந்த செயலை குறிப்பது தான் வினைச்சொல். அதுதான் ஆங்கிலத்தில் வேர்ப்னு சொல்கிறோம். அதில் அந்த செயலை குறிப்பது குறிப்பாக வந்து ஆக்ஷன் வேர்ப். ஓடு உதாரணம், இதெல்லாம் தான் உதாரணங்கள். ஓடு ரன், சாப்பிடு ஈட், பாடு சிங், தூங்கு ஸ்லீப், நடனமாடு டான்ஸ். இப்போது இதில் பார்த்தோன்னா இது எல்லாமே ஒரு செயலை குறிப்பது. ஓடுனா அவள் ஓடுகிறாள் அப்படின்னா இந்த வாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த நபர் வந்து அவள், அவளை பற்றியது. அவள் நிலான்னு வச்சுப்போம். நிலா ஓடுகிறாள் அப்படின்னா இந்த வாக்கியத்தை நிலா பற்றினது. நிலா என்ன செய்கிறா? ஓடுகிறாள். அப்போ அந்த ஓடுகிறாள் அப்படிங்கிறது தான் ஆக்ஷன் வேர்ப். குழந்தை சாப்பிடுகிறாள். இப்போ இது வந்து இந்த வாக்கியம் வந்து குழந்தை பற்றியது. அந்த குழந்தை என்ன செய்யுது? சாப்பிடுது. அப்போ குழந்தை சாப்பிடுகிறாள் அப்படிங்கிற அந்த சாப்பிடுகிறாள் ஈட், அந்த ஈட்டு தான் வேர்ப். இப்போ உதாரணங்கள், வாக்கிய உதாரணங்களாக பார்க்கலாம். நான் ஓடுகிறேன், ஐ ரன். இதில் சப்ஜெக்ட் வந்து நான் தான், அதாவது என்னை பற்றியது. நான் என்ன செய்கிறேன்? ஓடுறேன். அந்த ரன் அதுதான் வினைச்சொல், அதுதான் வேர்ப். நாங்கள் விளையாடுகிறோம், we play. இதில் வந்து யாரை பற்றினது? நாங்கள், அதாவது எங்களை பற்றியது. நாங்கள் என்ன செய்கிறோம்? விளையாடுறோம். அந்த விளையாடுறோம் விளையாடுகிறோம் அப்படிங்கிறது தான் வேர்ப். அதாவது ஆங்கிலத்தில் விளையாடுகிறோம்க்கு ப்ளே. இப்போ வி பிளேல ப்ளே தான் வேர்ப். நான் எழுதுகிறேன், ஐ ரைட். இது என்னை பற்றியது. நான் என்ன செய்கிறேன்? எழுதுகிறேன். அந்த எழுதுகிறேன் அப்படிங்கிற ரைட், அந்த ரைட் தான் வேர்ப். அவள் குதிக்கிறாள், she jumps. அவள் என்ன செய்கிறா? குதிக்கிறா. அப்போது ஜம்ப்ஸ் அப்படின்றது குதிப்பதை கூறுவது. ஜம்ப்ஸ் தான் வேர்ப். அவன் ஆடுகிறான். இதில் ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறோம்? He dances. அப்போ எது வேர்ப்? டான்சஸ். அவர்கள் நடிக்கிறார்கள். இது ஆங்கிலத்தில் they act. அவங்க என்ன செய்கிறாங்க? ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஆக்ட் தான் வேர்ப். அவள் பாடுகிறாள், she sings. இதில் வேர்ப் என்னன்னு சொல்ல வேண்டாம், கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். கரெக்ட், சிங்ஸ். அவர்கள் சண்டை போடுகிறார்கள், they fight. இதிலே வேர்ப் என்ன? ஃபைட். குழந்தை தூங்குகிறது, the baby sleeps. இதில் வேர்ப் மெல்லமாக சொல்லுங்கள், குழந்தை தூங்குறா, ஸ்லீப்ஸ். அடுத்ததா அவர்கள் நீந்துகிறார்கள், தே ஸ்விம். இதில் ஸ்விம் தான் ஆக்ஷன் வேர்ப்.
ஸோ இப்போ வந்து நம்ம வேர்ப்னா என்ன அப்படிங்கிறதுல குறிப்பாக முதல் வேர்பான ஆக்ஷன் வேர்ப் பற்றி பார்த்துருக்கோம் சில உதாரணங்கள் மூலமாக. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த வேர்ப் பற்றி பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் தெளிவாக இருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். எதுவும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.